ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு முக்கியமான 3% அகவிலைப்படி உயர்வு குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த அக்டோபர் மாதம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிப்புகள் மகிழ்ச்சியை கொடுத்தது. கடந்த அக்டோபர் 1ஆம் தேதியன்று மத்திய அரசின் லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. இதற்கு மத்திய அரசும் ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து 55 சதவீதத்திலிருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலைப்படி நிவாரணம் 58 சதவீதமாக உயர்ந்தது. இது அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல் கணக்கிடப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு வழங்கப்படும். மத்திய அரசின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளிக்கு முன்னும் அதற்கு பிறகும் பல மாநில அரசுகள் அகவிலைப்படி உயர்த்தின. இதுவரை ராஜஸ்தான், குஜராத், பீகார், சிக்கிம், ஹரியானா, உத்தரகண்ட், திரிபுரா, உத்தரப்பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, அசாம், ஜார்க்கண்ட், கேரளா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் அரசுகள் தங்களின் அகவிலைப்படி உயர்வை அறிவித்தது. அந்த வகையில் தற்போது IAS, IPS அதிகாரிகளுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்புகள் வந்துள்ளன. சமீபத்தில் சத்தீஸ்கர் பொது நிர்வாகத்துறை வெளியிட்ட ஆணையின்படி அம்மாநிலத்தைச் சார்ந்த IAS, IPS அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி 58 சதவீதமாக அதிகரித்துள்ளது. அதாவது இந்த 3% அகவிலைப்படி உயர்வு 2025ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி அன்று முதல் கணக்கிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரியர் தொகையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய நிதித்துறையின் அறிவுறுத்தப்பட்ட நடைமுறையின் அடிப்படையில் அவர்களுக்கு இது ரொக்கமாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் சிறப்பு ஊதியம் மற்றும் தனிநபர் ஊதியம் சேர்க்கப்படாது. சத்தீஸ்கரை போலவே IAS, IPS, IFS மற்றும் பிற மத்திய சேவை அதிகாரிகள் ஆகியோருக்கு அகவிலைப்படியை உயர்த்தி மத்திய பிரதேச அரசு அறிவித்துள்ளது. இவர்களின் அகவிலைப்படியும் 58 சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஜூலை 1ஆம் தேதி முதல் இது கணக்கிடப்படும். மத்திய பிரதேசத்தின் பொது நிர்வாகத்துறை சார்பில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அரசு அதிகாரிகளுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டாலும் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்தில் அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த அறிவிப்பு ஏதும் வெளியாகவில்லை. தீபாவளியை முன்னிட்டோ அல்லது மத்திய பிரதேசம் தோற்றமடைந்த நாளான நவம்பர் 1இல் முதல்வர் மோகன் யாதவால் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது குறித்த எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. எனவே மத்திய அரசை போன்று மாநில அரசுகளும் தங்களது அகவிலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.